ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம கூலி படத்தோட ஒரு செமையான அப்டேட் சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகிட்டு இருக்கு. அதாவது கூலி படத்தோட பிஸ்னஸை பொறுத்தளவுக்கு audio rights, satellite rights, OTT rights இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸே வச்சுக்கிட்டாங்க அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா அவங்கள்ட்டே பார்த்தீங்கன்னா இது எல்லா ரைட்ஸுமே இருக்குது அப்படின்றது ரீசெண்டாக நிறைய ஓடிடி ட்ராக்கர்ஸ், மூவி ட்ராக்கர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணி விட்டுருந்தாங்க. ஸோ இந்த மூணு ரைட்ஸுமே பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் தான் இருக்குது. பட் இந்த தேட்ரிக்கல் ரைட்ஸை பொறுத்தளவுக்கு நிறைய பிஸ்னஸ் பயங்கரமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ கேரளா ரைட்ஸாக இருக்கட்டும், கர்நாடகா ரைட்ஸாக இருக்கட்டும், ரெண்டுமே வேற லெவலான ஒரு சம்பவம் பண்ணிட்டு இருக்குது. தென் நம்ம சூப்பர் ஸ்டார் அண்ட் லோகேஷ் கனகராஜ் ரெண்டு பேரும் வந்து படத்தோட ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆகாது அப்படின்ற மாதிரி ஏற்கனவே நியூஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்ற மாதிரி சோஷியல் மீடியாவில் நிறைய ரூமர்ஸ் வந்து போயிட்டு இருந்துச்சு. பட் அதெல்லாம் வந்து உண்மையான விஷயம் கிடையாது. கண்டிப்பாக படத்துக்கு ட்ரெய்லர் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ட்ரெய்லரை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக 2ஆம் தேதி ரிலீஸ் ஆயிரும். 2ஆம் தேதி கிராண்ட் ஆடியோ லான்ச் இருக்கு நம்ம கூலி படத்துக்கு அப்படின்ற மாதிரி லோகேஷ் கனகராஜ் அன்னைக்கு கொடுத்திருந்த இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு. இன்னும் எக்ஸ்க்ளூசிவான இன்டர்வியூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜை பொறுத்தளவுக்கு சீக்கிரமே ஷேர் பண்ணி விட போறாரு அப்படின்றத உண்மையான விஷயம் guys. இந்த இன்டர்வியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்க போது வேற லெவலில் எதிர்பார்த்துக்கிறோம். ஸோ அந்த இன்டர்வியூல பார்த்தீங்கன்னா படத்தில் நம்ம சூப்பர் ஸ்டார் அண்ட் லோகேஷ் கனகராஜ் இவங்க ரெண்டு பேத்துக்குமான அந்த ஷூட்டிங் ஸ்பாட் மொமெண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் ஷேர் பண்ண போறாரு. அண்ட் அதே மாதிரி இப்போ நம்ம கூலி படத்துல இருந்து அமீர் கான் அண்ட் சூப்பர் ஸ்டார் இவங்க ரெண்டு பேர் இருக்க மாதிரி ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணி விட்டுருக்காங்க. பார்க்குறதுக்கே வெறித்தனமாக இருக்குது. அந்த டைட்டில் டீசரில் நம்ம சூப்பர் ஸ்டாரோட ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு போஸ்டர். தென் நம்ம அமீர் கான் கையில் கண்ணு வச்சு நிற்கிற மாதிரி ஒரு போஸ்டர். ரெண்டு போஸ்டருமே தரமாக இருக்குது. அதே மாதிரி படத்தோட பிஸ்னஸும் இப்போ பார்த்தீங்கன்னா வேற லெவலில் போயிட்டு இருக்க மாதிரி தகவல் கிடச்சிட்டு இருக்குது. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ரிவ்யூ பண்ணுறேன். Thank you very much friends.